கண்டிப்பாக வந்து பல பல திருப்பங்கள் அடுத்தடுத்தடுத்து வச்சு எடுத்த உடனே டக்குன்னு வந்து எல்லார்ட்டையுமே நல்ல பேர் வாங்கிடணும், அதாவது வந்து எல்லாத்தையும் பிடிக்க வச்சிடணுங்கிற மாதிரி தான் வந்து ஒரு ஸ்பீடில் கொண்டு போயிட்டு இருக்காங்க இப்போ Ayyanar Thunai சீரியலில். மற்ற சீரியல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு 10-20 எபிசோடில் எல்லாத்தையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அப்புறம் மெது மெதுவாக மெது மெதுவாக தான் கதை போகும். இங்கே வந்து கட கட கடன் கொண்டு போகணும்னு முடிவு பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இங்கே ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோழனுக்கும் நிலாவுக்கும். அதனால ஒரு ரூமை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி இவர் வேறு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்கிறத வந்து நம்ம வந்து இது பொய் கல்யாணம் உங்கள் வீட்டில் சொல்லிடலாம், அவங்க உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, இது தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை கல்யாணம்னு சோழனுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து அதை ரெஜிஸ்டரே பண்ணியாச்சு. ஸோ இந்த விவகாரங்களில் இவர் என்ன பண்ணலான்னு முழிச்சிட்டு இருக்கும்போது தன்னோட அண்ணன் தம்பியெல்லாம் சேர்ந்து முதலிரவுக்காக ரூமை டெக்கரேட் பண்ணி ஹார்ட்டெல்லாம் வந்து பூ வச்சு போட்டு பழம் பாலெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறத நினச்சா அவங்களுக்கு பக்குன்னு இருக்குது, என்னடா அது அப்படின்ட்டு. ஸோ அப்போ இந்த பிரச்சனைக்கு இடையில தான் அங்கே இதை விட ஒரு பெரிய பூகம்பம் காத்துக்கிட்டு இருக்கு நிலாவோட வீட்டில். நிலாவோட அப்பா திடீர்னு வந்து என்ன செய்கிறாருன்னே தெரில. கதவை வேகமாக திறந்து பார்த்தா எல்லாரும் மேலே பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒருவேளை அவர் ஒன்று கிடக்க ஒன்று பண்ணி தன்னுடைய உயிரையே எடுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தார் அப்படின்னா வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிடும். இது வந்து அவங்க குடும்பத்துக்கும் ஒரு பெரிய இடி. அதே சமயத்தில் நிலாவை அவங்கெல்லாம் வெறுக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. நிலாவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதை தாங்கிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி ஆகிடும். அதை மீண்டு வர்றது ஒரு பெரிய விஷயமாயிடும். கதை இதுக்கப்புறம் எப்படி போக போகுது, கடைசியில் வந்து அவங்க அப்பா வீட்டுக்கே போயிடலான்னு பார்த்தா கல்யாணம் நிஜமாவே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து கதை இதுக்கப்புறம் போகலாம். அப்படி இல்லாமல் ஒருவேளை கதவை திறக்கும் போது அவர் வந்து அப்படி கழுத்தில் வந்து அந்த கயிறை மாற்றத்துக்கு போனார். ஆனால் அப்போ கரெக்டாக எல்லாம் பார்த்து நிறுத்தி தடுத்து நிறுத்திட்டாங்க, பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, அவர் உயிரோட தான் இருக்கார் அப்படின்றது தான் அது வேற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரும். அவரை இந்த அளவுக்கு நிலைமைக்கு தள்ளிட்டாங்களே நிலா அப்படின்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து நிலா மேலே கோவப்பட்டு நிலாவை எப்படி வந்து நிம்மதியாக வாழ விடாமல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேலைகள்லாம் செய்ய அடுத்தடுத்து செய்ய, அதனால வந்து நிலாவை இப்போ தனியாக எங்கேயும் விட முடியாது, நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும். ஆனால் இங்கே இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட இதெல்லாம் சொன்னால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து பொய்யாவே சொல்லி இங்கே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராக்கை கொண்டு வந்து எல்லாத்தையும் இங்கே ஒரே வீட்டில் இருக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலாவும் சோழனும். ஸோ இந்த மாதிரி அதிரடியான பல திருப்பங்களுக்கு இடையில கதை எப்படி போக போகுது அப்படிங்கிறது தான் நம்மளும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் வந்து இந்த கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் இருக்க காதல் கதைகள், பாண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் நடிக்கிறாரு, அவரோட கேரக்டருமே சூப்பராக இருக்குது. ஸோ பாண்டி வானதி கதை, பல்லவன் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கார் வேறு. ஸோ இந்த நாலு அண்ணன் ரொம்ப ஸ்வீட்டாகவும் ரொம்ப இதாக இருக்காங்க. நடேசனுமே வந்து பாசமானவர். ஆனால் வந்து அவருடைய வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சுங்கிறத ட்ராக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பற்றிங்கிறத சொல்லுங்கள். Thank you.